Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு அரேபியன் பல்பி கிரேப் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். நல்லா வந்து இந்த பழங்களை நான் அந்த ஸ்டெம்மில் இருந்து எடுத்துட்டு நல்லா வந்து கல்லுப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். நீங்கள் பேக்கிங் சோடா கூட போட்டு கழுவி வைக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை கொஞ்சம் வேக வச்சுக்கலாம் தண்ணி விட்டு. இந்த கழுவுன பழங்களே இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடலாம். அடுப்பில் வச்சு வேக வச்சுருக்கேன். ஆஃப் குக்கிங் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து அதாவது ஆஃப் குக்கிங் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து இந்த சுகர் அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கரைஞ்ச உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அது கொஞ்சம் கூல் ஆகட்டும். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நம்ம இதில் இந்த பல்ப்பை மட்டும் எடுத்துடலாம். இதாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பல்ப்பை மட்டும் நம்ம இந்த தோல் எடுத்துட்டு சரிதா இதை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு மற்றதை வந்து நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணிடலாம். இதை நல்லா வந்து க்ரஷ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இதை நல்லா இந்த மாதிரி வந்து க்ரஷ் பண்ணி நம்ம எடுத்துடலாம். இல்லைன்னா ஸ்மாஷர் வச்சும் பண்ணலாம். நம்ம இப்போ இதை வந்து ஸ்டெயின் பண்ணி எடுத்துடலாம்.
ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இப்போ இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சம் ஒரு லெமன் ஜூஸ் வந்து இதில் புழிஞ்சிக்கலாம். அந்த இதில் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கிற பழம், அதனால இனிப்பு நல்லா நிறையா இருக்கிற பழம், அதனால் கொஞ்சம் புளிஞ்சிக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் வந்து இந்த பல்பி இதை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் பல்பெல்லாம் போட்டுட்டு ஒரு ஐஸ் க்யூப் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சில்லுன்னு இப்படி குடிச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு ஹெல்த் ட்ரிங்க்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். Bye, thank you.